வணக்கம், இது தமிழ்க்குரலின் வளவன எக்ஸ்க்ளூசிவ். மிக மிக முக்கியமான ஒரு செய்தி. மோடியினுடைய அடாவடி சட்டம் உடைத்து நொறுக்கப்படும், தூள் தூளாக உடைக்கப்படும் தேர்தல் ஆணையம், தடை விதிக்க மறுத்த உச்சநீதிமன்றம். 2024 தேர்தல் முழுக்க முழுக்க மோடியினுடைய கட்டுப்பாட்டில், அவருடைய மடியில் செல்லப்பிராணிகளைப் போல இருக்கக்கூடிய ஒரு அமைப்பினால்தான் நடத்தப்பட போகிறதா? இந்தியாவினுடைய எதிர்காலம் மட்டுமல்ல, உச்ச நீதிமன்றத்தையும் இன்றைக்கு தன்னுடைய அதிகாரத்தின் கீழ் அவர்களை கேள்வி கேட்க முடியாத இடத்திற்கு நகர்த்தி இருக்கிறாரா? இந்தியாவினுடைய ஒற்றை அதிகாரியாக, சர்வாதிகாரியாக தன்னை நினைத்து கொண்டிருக்கக்கூடிய நரேந்திர தாமோதர் தாஸ் மோடி உச்சநீதிமன்றம் கைவிரித்த நிலையில் இனி எதிர்க்கட்சிகளிடம் என்ன வாய்ப்பு இருக்கிறது? 2024 தேர்தல் வெளிப்படைத்தன்மையோடு நடப்பதற்கு கடைசி வாய்ப்பாக இன்னமும் என்ன இருக்கிறது அப்படிங்கிற விஷயங்களைத்தான் இந்த தமிழ்க்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்புல நம்ம பார்க்க இருக்கிறோம். மோடி ஒரு சட்டத்தை இயற்றினார். மிக மோசமான ஒரு சட்டம் என்று ஓய்வு பெற்ற பலவிதமான நீதிபதிகள், வழக்கறிஞர்கள், எதிர்கட்சியினர், பத்திரிகையாளர்கள், அதே போல மாணவர்கள் அப்படின்னு பல தரப்பிலிருந்தும் கடுமையான கண்டனம். என்ன அப்படின்னா, தேர்தல் ஆணையர் யாராக இருக்க வேண்டும் என்பதை இனிமேல் மோடியும் பாஜகவும் தான் முடிவு செய்வார்கள் அப்படிங்கிற ஒரு சட்டம் இன்றைக்கு இயற்றப்பட்டிருக்கிறது. இந்த சட்டம் சாதாரணமா வரல. உச்சநீதிமன்றம் சொன்னதற்கு எதிராக இன்றைக்கு இருக்கக்கூடிய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ஜஸ்டிஸ் சந்திரசூட்டை நீக்கிவிட்டு அவருக்கு பதிலாக யார் அமையணும் அப்படிங்கிறத மோடி முடிவு செய்திருக்கிறார். அது மோடியால் நியமிக்கப்படுகிற ஒரு கேபினட் மினிஸ்டர், அவர் யாருக்கு பதிலாக, தலைமை நீதிபதிக்கு பதிலாக வருவார்கள். என்ன பிரச்சனை எங்க ஆரம்பிச்சது அப்படின்னா, தேர்தல் ஆணையம் அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்கு, நமக்கெல்லாம் தெரியும். அவங்க தான் எலெக்ஷனை இந்தியா முழுக்க நடத்துவார்கள். அவர்களுடைய முதல் விஷயமே யாருக்கும் சார்பு இல்லாமல் எந்த கட்சிக்கும் ஒத்து ஊதாத நிலையிலிருந்து தேர்தலை நடத்த வேண்டும் அப்படிங்கிறது தேர்தல் ஆணையத்தினுடைய பணி அப்படின்னு ரொம்ப காலமாக சொல்லிட்டு இருக்காங்க. கடந்த காலத்தில் TN Seshan போன்றவர்கள் எல்லாம் இருக்கும்போது அது அப்படி நடந்துச்சு அப்படின்னு ஒரு சார்பு இருக்கு. ஆனால் மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு இன்றைக்கு இருக்கக்கூடிய எல்லா அமைப்புகளும், இந்த ஐடிஓ, இடிஓ, சிபிஐஓ, இன்கம் டேக்ஸ் எதா வேணா இருக்கட்டும், இவர்கள் எல்லாம் எப்படி மோடியினுடைய காலடியில் போய் விழுந்தார்களோ அப்படித்தான் தேர்தல் ஆணையர்கள் நியமனத்திலும் பலவிதமான வேலைகளை தனக்கு வேண்டப்பட்டவர்களை, தனக்கு அந்யோன்யமாக அல்லது விசுவாசமாக இருக்கிறவர்களைத்தான் தொடர்ந்து வைத்திருந்தார்கள். அதாவது கடந்த காலத்தில் அப்படியெல்லாம் இருந்துச்சு அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருந்தாலும் கூட அது உச்சபட்சத்துக்கு போனது மோடியினுடைய காலகட்டம் அப்படிங்கிறது வந்தது. இதை எதிர்த்து பலவிதமான விஷயங்கள் போகும் பொழுது நீதிமன்றத்திற்கு அது வழக்காக வருகிறது. இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றம் அதனுடைய அரசியல் சாசன அமர்வு 5 நீதிபதிகள் கொண்ட அமர்வு, ஜஸ்டிஸ் KM Joseph அவர்கள் தலைமையிலான அமர்வு ஒரு அதிரடியான தீர்ப்பை கொடுத்தது. தேர்தல் ஆணையம் இந்த நாட்டில் சீர்குலைந்து போவது என்பது இந்த நாட்டினுடைய தலையெழுத்தையே நாசமாக்கிவிடும். எனவே ஆளுங்கட்சியினுடைய கட்டுப்பாடு இல்லாமல் ஒரு சமமான அமைப்பாக, எல்லோரும் சரியான முறையில் இருக்கக்கூடிய, எல்லா தரப்பிலிருந்தும் பிரதிநிதிகள் இருக்கக்கூடிய அமைப்பா மாத்தணும் அப்படின்னு ஒரு தீர்ப்பை வழங்குகிறார்கள். அப்ப யார் யார் இருக்கலாம்னா, ஆளுங்கட்சி சார்பில் பிரதமர், எதிர்கட்சியினுடைய சார்பில் எதிர்கட்சி தலைவர் யாரு, அங்க தேசிய லெவலில் பார்லிமெண்ட்ல இருக்கக்கூடிய எதிர்கட்சி தலைவர். மூன்றாவது, இப்ப இந்த கட்சியும் இல்லாம இந்த கட்சியும் இல்லாம ஒருவர் வேணும்னும் போது யாரை போடலாம் என்றால் உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி. ஏன்னா அப்பதான் உங்களுக்கு பேலன்ஸ் ஆஃப் பவர் வருகிறது. அப்ப ஓரளவுக்கு சார்புத்தன்மை இல்லாத அதிகாரி வர வேண்டும் அப்படின்னும் போது வாக்கெடுப்பு விட்டா 3 பேர்ல 2 பேர் யாரை தேர்ந்தெடுக்கிறாங்களோ அவங்கள போட்டுக்கலாம். தலைமை தேர்தல் ஆணையரும் சரி, அதற்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய 2 தேர்தல் ஆணையர்களையும் இப்படிதான் நியமிப்பதற்கு ஒரு குழு அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்லுகிறது. நல்லா கவனிங்க, நம்ம ஜுடிஷியல் இதில் ஒரு விஷயம் சொல்லுவாங்க, கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு வழக்கு அதில் ஏதோ ஒரு வகையில் நான் தொடர்பு படுகிறேன் அப்படின்னும் போது நான் அதை எடுத்துக்க கூடாது. அதாவது நான் ரொம்ப ஒரு எளிமையான உதாரணம் சொல்லட்டுமா? கடந்த காலத்துல பல்வேறு விதமான நதிநீர் தொடர்பான வழக்குகள் வந்திருக்கும். இப்போ உதாரணத்துக்கு காவிரி பிரச்சனை தமிழ்நாட்டுக்கும் கர்நாடகாவுக்கும் இருக்கிறது. இந்த பிரச்சனை சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகும்போது 3 நீதிபதிகள் அமர்வு வந்தது. அதுல 2 நீதிபதிகள் நாங்கள் இந்த வழக்கை விசாரிக்க மாட்டோம்னு விலகிட்டாங்க. ஏன்னு கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, அதுல ஒருத்தர் தமிழ்நாட்டுக்காரர், ஒருத்தர் கர்நாடகாக்காரர். இவங்க உண்மையிலே நியாயம் இருந்து அவரை தமிழ்நாட்டுக்குன்னு ஆதரவா சொன்னாலும் கூட நான் தமிழ்நாட்டுக்காரங்கிறதுனால இதுல நான் சொல்லிட்டேன்னு வரும் என்பதற்காக அந்த நீதிபதி விலகினார். கர்நாடகா நீதிபதி அதை தான் சொன்னார். ஸோ இதுதான் கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட். நீங்கள் அதில் சம்மந்தப்பட்டிருக்கிறீங்க அப்படின்னும் போது அதை செய்யக்கூடாது, ஏதோ ஒரு வகையில் நீங்கள் தொடர்பு பட்டிருக்கிறீங்கன்னா செய்யக்கூடாதுங்கிறதான் வரும். நீங்கள் நல்லா யோசிங்க, இந்த 5 நீதிபதிகள் அமர்வு சொன்னதில் சீஃப் ஜஸ்டிஸ் சந்திரசூட் இல்லை. ஏன்னா அவர் இருந்திருந்தா நான் இருப்பேன்னு அவரே தீர்ப்பு கொடுத்துக்க முடியாதுங்கிறதால அவர் அதில் இல்லை. ஜஸ்டிஸ் கே.எம். ஜோசப் தலைமையிலான 5 நீதிபதிகள் அமர்வு தான் அதை சொன்னாங்க. அப்போ இப்படி இருக்கும் பொழுது, இந்த விஷயம் இப்படியாக இருக்கும் பொழுது அது வந்து சட்டம் அமலுக்கு வந்து விட்டது. அதாவது அவர்களுடைய தற்காலிக ஏற்பாடுன்னு அதை வந்து ரூலிங்காக கொடுத்துட்டாங்க. இதை கொடுத்த பிறகு எங்கே குழப்பம் வந்தது அப்படின்னா, மோடி அரசு நீதிமன்றம் என்ற ஒன்று இருப்பதையே இன்றைக்கு விரும்பவில்லைங்கிறது தான் வெளிப்படையானது. சீஃப் ஜஸ்டிஸ் இருப்பதுங்கிறது பிரச்சனையா அல்லது அதுல இன்னைக்கு இருக்கக்கூடிய சந்திரசூட் இருப்பது மோடிக்கு பிரச்சனையான்னு தெரியல. ஆக மொத்தம் பிரச்சனை அப்படிங்கிறதுனால அவங்க என்ன ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்துட்டாங்கன்னா, சந்திரசூட்டை முதல்ல தூக்கணும் அப்படின்னு ஒரு சட்டத்தை இயற்றி மோடி அரசு கொண்டு வந்து அதை மக்களவையிலும் மாநிலங்களவையிலும் இன்றைக்கு ஒப்புதல் வாங்கிவிட்டார்கள். இந்த ஒப்புதல் அப்படிங்கிற விஷயம்தான் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா பிரசிடென்ட் கிட்ட ஒப்புதல் வாங்கியாச்சு, இது சட்டமாயிருச்சு. சந்திரசூட்டை தூக்கிட்டு 3 பேர் இருக்காங்களா, மோடி, எதிர்கட்சி தலைவர் ஆதிரஞ்சன் சௌத்ரி, நாளைக்கு ராகுல் காந்தி கூட வரலாம், யாரா வேணாலும் வரலாம். 2. மூணாவது ஆள் யாருன்னா மோடி சொல்லக்கூடிய ஒரு கேபினெட் அமைச்சர். அது நிர்மலா சீதாராமனா இருக்கலாம், ஸ்மிருதி இரானியா இருக்கலாம், அமித்ஷாவா இருக்கலாம், அர்ஜுன் ராம் மேக்வாலா இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாம், பியூஷ் கோயலா இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாம். இப்ப மோடிக்கு 2 ஓட்டு, அதாவது பாஜகவுக்கு 2 ஓட்டு, எதிர்கட்சிக்கு 1 ஓட்டுனா மோடி யாரை நினைக்கிறாரோ அவர் தான் தேர்தல் ஆணையராக வர முடியும் அப்படிங்கிறது which is அதுதான் பிளைனான விஷயமாக இருக்கிறது.
ஸோ இப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிற கேள்வி வருது இல்லையா? இதற்கு இப்படிதான் இது சட்டம்னு கொண்டு வந்து மோடி அரசு அமல்படுத்தி விட்டது. இந்த பிப்ரவரி மாதத்தோடு இப்போது இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையரில் ஒருவர் ஓய்வு பெறுகிறார். யார் தேர்தல் ஆணையராக வர வேண்டும் என்பதை மோடி அரசு, மோடிதான் முடிவு செய்ய வேண்டிய இடம் இருக்கிறது. அவருக்கு 2 ஓட்டுங்கிறதால அவர் நினைக்கிற தேர்தல் ஆணையரா பிப்ரவரியில போட்டுட்டு அடுத்தது ஏப்ரல்ல எலெக்ஷன் நடத்தணும் அப்படின்னா ஏற்கனவே இருக்கக்கூடியவர்களும் இப்போது புதிதாக வரக்கூடியவரும் யாருக்கு ஆதரவாக செயல்படுவார்கள், எலெக்ஷன் எந்த அளவுக்கு நேர்மையாக நடக்குங்கிறது தான் இன்னைக்கு நம்ம முன்னாடி இருக்கக்கூடிய மிகப்பெரிய கேள்வி. இந்திய ஜனநாயகம் தன்னை தற்காத்து கொள்ள வேண்டிய இடத்தில் இருக்கிறது. ஆனால் அந்த இடம் ரொம்ப மோசமான இடம். இப்போ இதை எதிர்த்து இந்த இது இருக்கு இல்லையா, 5 நீதிபதிகள் அமர்வை எதிர்த்து அவங்களுடைய கான்ஸ்டிடியூஷன் பெஞ்சை ஒரு சட்டத்தின் மூலமாக மோடி அரசு செய்திருப்பது ஜனநாயக விரோதம், ஜனநாயக படுகொலை என்கிற ரீதியில் ஒரு வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. காங்கிரசினுடைய தலைவர்களில் ஒருவரான ஜெயா தாக்கூர் அவர்கள் இதை ஒரு வழக்காக உச்சநீதிமன்றத்தில் கொண்டு போய் சேர்த்திருக்கிறார். உச்சநீதிமன்றத்தில் இந்த ஹியரிங் இன்றைக்கு வரும் பொழுது உச்சநீதிமன்றம் மோடியினுடைய இந்த கடுமையான கொடூர சட்டத்திற்கு தடை விதிக்க முடியாது என்று மறுத்திருக்கிறது. ஜஸ்டிஸ் சஞ்சீவ் கண்ணா மற்றும் தீபங்கர் தத்தா அவங்க 2 நீதிபதிகள் அமர்வில் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்திருக்கிறது. ஒரே விஷயம்தான், சந்திரசூட்டால இதை விசாரிக்க முடியாது. ஏனென்றால் அவரை நீக்கியது சரியா தவறா என்கிற வழக்கை அவர் எடுக்க முடியாது. ஸோ அந்த கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் நான் முன்னாடி குறிப்பிட்டது இதுக்குள்ள வந்துடும். எனவே சந்திரசூட் பெஞ்சுக்கு இது போக வாய்ப்பு இல்லை. மற்ற நீதிபதிகள் அது ரோஸ்டர்ல யார் எங்கே இருப்பாங்கிறத பொறுத்து வழக்கு அசைன் ஆகும். அந்த மாதிரி வரும் பொழுது ஜஸ்டிஸ் சஞ்சீவ் கண்ணா மற்றும் தீபங்கர் தத்தா அமர்வு இன்றைக்கு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை நீக்கிய அந்த சட்டத்தை தடை விதிக்க முடியாது என்று உச்சநீதிமன்றமே இன்றைக்கு தெளிவுபடுத்தி இருக்கிறது. அது மட்டும் இல்லை, இது தொடர்பாக பதிலளிப்பதற்கு மோடி அரசுக்கு அவகாசம் கொடுத்து ஏப்ரல் மாதம் வரை அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏப்ரலுக்குள்ள நீங்க என்ன காரணம், எதனால் இதை கொண்டு வந்தீங்க அப்படிங்கிறது தொடர்பாக இவங்க வச்சிருக்கிற வரிக்கு தொடர்பாக நீங்க வந்து பதிலளிக்க வேண்டும் என்று சொல்லி அவர்களுக்கான நோட்டீஸ் வழங்கி இந்த வழக்கை ஏப்ரல் மாதத்திற்கு ஒத்தி வைத்திருக்கிறது உச்சநீதிமன்ற அமர்வு. இதுல என்ன அப்படின்னா, பிப்ரவரிக்கு பிறகு தேர்தல் எலெக்ஷன் நோட்டிபிகேஷன் வந்துருச்சு அப்படின்னா அது சார்ந்த விஷயங்கள் உள்ள வரும்போது பதில் அளிக்கிறது இடத்துக்கு போகாது. ஏன்னா அதுக்கு பிறகு அது காபந்து சர்க்கார் அப்படிங்கிற மாதிரி போயிடும், அரசுக்கு பெரிய அதிகாரம் இருக்காது. இதுலேயே பிப்ரவரி 1ஆம் தேதி பட்ஜெட் எல்லாம் அமையார் நிர்மலா சீதாராமன் போட போறாங்க, அது பாதி பட்ஜெட்டாக தான் இருக்கும். ஸோ இந்த சட்டத்தை நீங்கள் கொண்டு வந்த தொடர்பாக விசாரணை ஏப்ரலுக்குள்ள அமைக்க முடியாது, அது அதுக்கப்புறம் தள்ளி போகும். அதன்படி பார்க்கும் பொழுது மோடி நியமிக்கக்கூடிய ஒருவர் தான் இன்றைக்கு தேர்தல் ஆணையராக வந்து உட்கார போகிறார்கள். அவர்கள் நடத்தக்கூடிய தேர்தல் தான் 2024 இந்தியாவினுடைய தலையெழுத்தை நிர்மாணிக்க போகிறது அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. மூத்த வழக்கறிஞர் விகாஸ் சிங் அவர்கள் தான் இன்றைக்கு ஜெயா தாகூருக்காக ஆஜரானாங்க. முழுக்க முழுக்க இன்றைக்கு அது என்னவாக வந்திருக்கிறது, அதாவது மோடியினுடைய இந்த சட்டம் என்பது லீகலாக பார்க்கும்போது இந்திய அரசமைப்பு சட்டம் வைத்திருக்கக்கூடிய அந்த பவர்ஸ், செப்பரேஷன் ஆஃப் பவர்ஸ்னு ஒரு கான்செப்ட் உண்டு. அதிகாரத்தை ஒரே இடத்தில் குவிக்காமல் தனித்தனியாக பிரித்து வைத்து யார் யார் எதை பார்ப்பது அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும். அப்படி பார்க்கும்போது ECI என்பது ஒரு அட்டானமஸ் பாடி. முதல் விஷயம், தன்னாட்சி பொருந்திய ஒரு அமைப்பாக இருக்க வேண்டியது எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா. நீங்க அதை நியமிக்கிறவர் நேரடியாக பிரதமரை நியமிப்பார் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு அதனுடைய அந்த சார்புத்தன்மையை, அப்புறம் அவர் நினைச்சாதான் அவர் ஒருத்தர் வரவே முடியணும் போது அந்த லாபி எல்லாம் வெளிப்படையாக தெரியுங்கிறது ஒன்று. இரண்டாவது, உச்சநீதிமன்றம் ஒரு விஷயம் இந்தியாவினுடைய அரசமைப்பு சட்டத்துக்கு எதிராக போகிறது என்று சொல்லி கொடுக்கக்கூடிய அரசியல் சாசனம் கொடுக்கக்கூடிய ஒரு தீர்ப்பை அரசு தன்னிடம் இருக்கக்கூடிய பெரும்பான்மையை பயன்படுத்தி அதற்கு எதிராக ஒரு விஷயத்தை செய்யும் என்றால் எதனால் இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டது? அரசமைப்பு சட்டத்துக்கு எதிராக இருப்பதாக. அப்ப அரசமைப்பு சட்டத்தினுடைய அடிப்படை கூறுக்கு எதிராக இன்னொரு சட்டத்தை வெறும் மெஜாரிட்டி இருக்கிறது என்பதற்காக ஒரு அரசு இயற்றிக்கொண்டே போகும் என்றால் அரசமைப்பு சட்டமே இன்றைக்கு ஆபத்தில் இருக்கிறது என்கிற இடத்தை நோக்கி அதை நகர்கிறது அப்படிங்கிறத எழுப்புறாங்க. தடை விதிக்க முடியாது என்கிற விஷயத்தை தெள்ள தெளிவாக உச்சநீதிமன்றத்தினுடைய அமர்வு இன்றைக்கு சொல்லியிருக்கிறது. ஸோ இது முழுக்க முழுக்க பாஜகவுக்கு சாதகமான ஒரு இடைக்கால தீர்ப்பாக, இடைக்கால உத்தரவாக நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. மோடி எந்த அளவிற்கு தேர்தல் ஆணையத்தை கபலீகரம் செய்து கொண்டிருக்கிறார். இந்த சட்டமெல்லாம் இன்னைக்கு புதுசா வந்திருக்கு. இதற்கு முன்பாகவே மோடி எந்த அளவிற்கு தேர்தல் ஆணையர்களை திட்டமிட்டு அவங்க சொல்றதை கேட்கலனா அவர்களை கொடைச்சல் கொடுத்திருக்கிறார் என்பதற்கான ஒரு விஷயம்தான் அசோக் லவாசா என்கிற ஒருவர், ஓய்வு பெற்ற IAS அதிகாரி, தேர்தல் ஆணையராக அவர் பணியாற்றினார். 2018க்கு பிறகு அவர் ஜாயின் பண்ணாரு. 2019ஆம் ஆண்டு மோடியினுடைய தேர்தல் பிரச்சாரத்தில் மோடி விதிகளை மீறி செயல்பட்டதற்காக அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தைரியமாக ஒரு பிரச்சனையை தேர்தல் ஆணையத்தில் எழுப்பியவராக ஒரு தேர்தல் ஆணையர் இருந்தார். இந்த அசோக் லவாசா தொடர்ந்து அவருடைய மனைவி, அவருடைய மகன், மகள்கள் IT raid நடந்துச்சு, ED AV விடப்பட்டது. தொடர்ந்து அவர்கள் திட்டமிட்டு அவருடைய குடும்பத்தினர் தேர்தலுக்கான நடவடிக்கைகள், விதிமுறைகள் போயிட்டு இருக்கும்போது எலெக்ஷன் கமிஷனருடைய வீட்டுக்கும் அவருடைய உறவினர்கள் வீட்டுக்கும் சொந்த குடும்பத்தினர் மீதும் நீங்க ரைடு விட்டீங்க அப்படின்னா என்ன நடக்குமோ அதுதான் நடந்தது. தன்னுடைய டிசன்ட்டை அவர் பின்வாங்கிக்கல. ஆனால் தான் தேர்தல் ஆணையர் என்கிற அந்த பதவியிலிருந்து விலகுவதாக அறிவித்தார் அசோக் லவாசா. அறிவித்துவிட்டு அவர் அதிலிருந்து விலகினார். அதில் விலகி அதற்கு பிறகு ஏசியன் டெவலப்மெண்ட் பேங்கினுடைய ஒரு அதில் ஒரு பொறுப்புக்கு அவர் போய்விட்டார். அதற்கு முன்பாக அவர் ஃபினான்ஸ் செக்ரட்டரியாகவும் இருந்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அசோக் லவாசா என்ன சொன்னார்? 2019 தேர்தல் பரப்புரையில் மோடி ஒரு 4 இடத்திலும் அமித்ஷா ஒரு இடத்திலும் விதிமுறைகளை மீறி தேர்தலினுடைய எப்படி பேசணும் என்ன ஏதுங்கிறதெல்லாம் இருக்கு இல்லையா, அதற்கு முரணாக பேசினார்கள், அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னுட்டு அசோக் லவாசா டிசன் நோட்டை எங்க தேர்தல் ஆணையத்துக்குள்ள அந்த 3 தேர்தல் ஆணையர்கள் இருக்காங்க இல்லையா, அதுல அவர் வந்து மோடிக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும்ங்கிற ப்ரப்போசலை கொடுக்குறாரு. அப்படி அவர் கொடுக்கிற போது அன்றைக்கு மிகப்பெரிய பிரச்சனை. மற்ற 2 பேர் என்ன மோடிக்கு ஆதரவான ஆட்கள், அவங்க சொல்றாங்க எடுக்கக்கூடாது அப்படின்னுட்டு அது அவங்கவுங்க தரப்பிலிருந்து கருத்துக்களை உள்ள வைக்கிறாங்க. பிறகு வாக்கெடுப்புக்கு விடப்படும் பொழுது 2 பேர் மோடிக்கு மீது நடவடிக்கை எடுக்கக்கூடாது என்று சொல்லுகிறார்கள். இவர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் சொல்லும்போது 2:1 இருந்து மோடிக்கு நடவடிக்கை எடுக்கக்கூடாதுங்கிறது ஒருமித்த கருத்தாக வருகிறது. ஆனா இந்த விஷயம் இருக்கு இல்லையா, அவர் என்ன கருத்து சொன்னார், இவர் என்ன கருத்து சொன்னார், அதாவது அன்றைக்கு இருந்த தேர்தல் ஆணையர்களாக இருந்த 3 பேரும் என்னென்ன கருத்துக்களை சொன்னார்கள் என்று RTI, right to information act, தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் ஒரு தகவல் கேட்கப்படுகிறது. இந்த தகவலுக்கு பதில் கொடுக்கும் பொழுது தேர்தல் ஆணையம் என்ன சொன்னது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. அதை வந்து இந்தியா டுடே ரிப்போர்ட் பண்ணியிருக்கு. நம்ம அதனுடைய டைட்டில் இப்போ பார்ப்போம். Disclosure of Ashok Lavasa's dissent note may endanger life or physical safety of individual, election commission EC அப்படின்னு பார்க்குறோம். மோடிக்கு எதிராக என்ன கருத்தை சொன்னார் தேர்தல் ஆணையர் என்பதை நாங்கள் உங்களுக்கு தெரிவித்தால் அது அவருடைய உயிருக்கே ஆபத்தாக அமையலாம், எனவே அதை நாங்கள் சொல்ல முடியாது என்று தேர்தல் ஆணையம் ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்டில் இந்த நாட்டினுடைய குடிமக்கள் தகவல் கேட்கும் பொழுது ஒரு விஷயமாக சொன்னது என்பதுதான் மோடியினுடைய கடந்த கால வரலாறு. நமக்கு அஃப்கோர்ஸ் பல உதாரணங்கள் 2002 குஜராத்தில் நிகழ்த்தப்பட்ட விஷயங்களிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் பல உதாரணங்கள் இருந்தாலும், தேர்தல் ஆணையரை இதற்கு முன்பாக இருந்த முறைப்படி நியமனங்கள் நடந்து கொண்டிருக்கும் பொழுதே மோடிக்கு எதிராக பேசியதற்காக வீட்டில் ஐடி ரைடு, ஒய்ஃப் நடத்தின கம்பெனியில் இடி போச்சு, சிபிஐ சோதனை, இஷ்டத்துக்கு எல்லாம் பண்ணிட்டு அவர் என்ன சொன்னார் என்பதை வெளியில் சொன்னால் அவர் உயிருக்கு ஆபத்துன்னு, அது யாரால் ஆபத்து அப்படிங்கிறதெல்லாம் அப்புறம். ஆனால் தேர்தல் ஆணையராக இருந்த ஒருவருக்கு உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கிறது, அவர் மோடியை எதிர்த்த விஷயங்களை வெளியில் சொன்னால் என்று அந்த அமைப்பே வெளிப்படையாக சொல்லியிருக்கிறது என்றால் இதுதான் நம்முடைய கேள்வியாக இருக்கிறது. எந்த அளவிற்கு இவர்கள் யாருக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டிய இடம் என்பது இன்றைக்கு மிக முக்கியமாக இருக்கிறது. நான் சொல்வதை கேட்டு தலையாட்டுகிறவர்களைத்தான் அந்த பொறுப்பில் மோடி போட போகிறார் என்பது தனி செய்தி. யாராவது ஒருவர் நேர்மையானவர் உள்ள போய் எதிர்த்தால் அவர் உயிருக்கு ஆபத்து என்பதை ஒப்புதல் வாக்கு மூலமாக தேர்தல் ஆணையம் கொடுத்திருக்கிறது. அதில் அவங்க விதிகளெல்லாம் வேற கோட் பண்றாங்க. நீங்க ஒரு கேள்வியெல்லாம் கேட்டிருக்கிறீங்க, நாங்கள் உங்களுக்கு பதில் சொல்லலாம். ஆனால் செக்ஷன் 8 அதனுடைய உட்பிரிவு 1 அதனுடைய உட்பிரிவு ஜிக்கு உள்ள போகும்போது நீங்கள் கேட்கக்கூடிய கேள்வியை நாங்கள் சொன்னால் அதை நாங்கள் வெளியில் சொல்லக்கூடாது, கான்பிடென்ட்டாக வைத்துக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. மோடிக்கும் அமித்ஷாவும் பேசியது சட்டத்துக்கு புறம்பானது, சமூகத்தில் அது கொந்தளிப்பை ஏற்படுத்தும், அவர்கள் வன்முறையை தூண்டும் வகையில் பேசி வாக்கு சேகரித்தார்கள்ங்கிறது தான் அடிப்படையான விஷயம். அதை தாண்டி அதில் நம்ம பேசி பூசி மழுப்ப வேண்டிய விஷயங்கள் எல்லாம் இல்லை அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்படி இருக்கும் பொழுது அசோக் லவாசா கிளீன் சிட் கொடுத்திருக்க கூடாது, மோடியின் மீதும் அமித்ஷாவின் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பேசிய ஒரு தேர்தல் ஆணையருக்கு இந்த கதி என்றால், இதற்கு பிறகு தேர்தல் ஆணையர்கள் எப்படி நியாயமாக அல்லது சுதந்திரமாக செயல்படுவார்கள்? மோடி ஏற்கனவே குலைத்து விட்டார் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. இந்த தேர்தல் ஆணையம் இவிஎம் தொடர்பாக நீங்கள் ஏதாவது சொன்னீங்கன்னா கேட்கக்கூடிய இடத்திற்கு வருமா அப்படிங்கிறது தான் ஹைலைட்டு. இன்னைக்கு இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையர்கள் 3 பேருமே இந்தியா கூட்டணி வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப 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 கேட்குறாங்க, இவிஎம்ல எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, இவிஎம்மை மாற்றணும், இவிஎம்ல கோளாறு இருக்குன்னு நாங்கள் சந்தேகப்படுறோம், இவிஎம்மை ஹேக் பண்ணுறாங்களா, மேனிப்புலேட் பண்ணுறாங்களா, அதை ஒழுங்காக யூஸ் பண்ணுறீங்களா அப்படின்னு மீண்டும் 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 தேர்தல் ஆணையத்திற்கு கடந்த ஆகஸ்ட் மாதத்திலிருந்து ஒரு 7-8 முறை கடிதங்களை அவர்கள் அனுப்பியிருக்கிறார்கள். தேர்தல் ஆணையம் அதை கண்டுகொள்ளவே இல்லை, அதை காதில் வாங்கவே இல்லை என்றால் இவிஎம் மாற்றப்படுவது குறித்து பாஜகவினுடைய கருத்து என்னவோ அதுதான் தேர்தல் ஆணையத்தினுடைய கருத்தாகவும் இருக்கிறதோ என்கிற சந்தேகத்தை நாம் இந்த இடத்தில் நிச்சயமாக எழுப்பியாக வேண்டிய ஒரு இடமும் வந்திருக்கிறது. அப்ப இதை நாம் எப்படி கையில் எடுக்க போகிறோம்? இதை தாண்டி மோடி அரசு இன்னைக்கு கொண்டு வந்திருக்கக்கூடிய சட்டம் இந்திய அரசு கடந்த காலத்தில் எடுத்த எல்லா நிலைப்பாட்டுக்கும் எதிரானதாக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கிறது. த ஹிந்துவில் ரிப்போர்ட் ஆகிருக்கக்கூடிய ஆர்டிகிளை நம்ம பார்க்கிறோம். Bill to replace CJI from selection panel for CEC runs contrary to government's own committee recommendation. இந்திய அரசால், இந்திய ஒன்றிய அரசால் அமைக்கப்பட்ட ஒரு கமிட்டி, அந்த கமிட்டியினுடைய பரிந்துரைக்கு எதிராக இன்றைக்கு மோடி அரசு எடுத்திருக்கக்கூடிய முடிவு என்பது இருக்கிறது என்பதைத்தான் இப்ப நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இப்ப என்ன நடந்துச்சு, என்ன முடிவு அப்படின்னா, நம்முடைய உச்சநீதிமன்றம் அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய அந்த 3 நபர் கமிட்டி வரணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அதாவது பிரதமர், எதிர்கட்சி தலைவர், இந்த பக்கம் இன்னொருத்தர்னு. இது எங்கிருந்து வருகிறது அப்படின்னா, மத்திய அரசு, இதற்கு முன்பாக இருந்த ஒன்றிய அரசு ஒரு கமிட்டி அமைத்திருக்கிறது. எந்த காலத்துலன்னா 1990ல கான்ஸ்டிடியூஷன் பெஞ்ச் KM Joseph தலைமையிலானவர்கள் கொடுத்தது அப்படிங்கிறது. ஒரு புதிய சட்டம் இயற்றப்படுகிற வரை இது இருக்கணும் அப்படின்னா கோஸ்வாமி அப்படிங்கிற ஒரு தலைமையில ஒரு கமிட்டி அமைக்கப்படுகிறது. இந்த கோஸ்வாமி கமிட்டி லோக்சபாவில் இருக்கக்கூடிய பிரதமர், எதிர்கட்சி தலைவர், சிஜேஐ வரணுங்கிறத அவங்க தான் ஏற்கனவே கொடுத்திருக்கிறார்கள். அந்த கமிட்டியினுடைய ரிப்போர்ட் அப்படிங்கிறது கொண்டு போய் வைக்கப்பட்டிருக்கிறது, லோக்சபாலேயே வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத குறிப்பிட்றாங்க. அப்போ adopted by the Law Commission of India in 255th report in March 12, 2015.
கோஸ்வாமி என்பவர் தலைமையில் அமைக்கப்பட்ட கமிட்டி, அந்த கமிட்டி கொடுத்திருக்கக்கூடிய பரிந்துரை, அந்த பரிந்துரையை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்து எப்ப 2015 மோடி கவர்மெண்ட் வந்த பிறகுதான் அந்த பரிந்துரையையே நாடாளுமன்றத்தில் வைத்து அது வந்து வைக்கப்படுகிறதுங்கிறத பார்க்கிறோம். அப்ப உங்க ஓன் அரசு, ஏன்னா அது மோடி அரசு தான். அது அன்னைக்கு வந்து யார் சட்ட அமைச்சராக இருந்திருந்தாலும் மோடி நினைப்பது தான் சட்டமாக இருந்திருக்கும். அதில் நமக்கு இரண்டாவது கருத்தே கிடையாது. அப்போ உங்களுடைய சொந்த கவர்மெண்ட் சொன்னதையே நீங்கள் ஏற்றுக்கொள்ளாமல் அதற்கு மாறாக ஒரு விஷயத்தை செய்கிறீர்கள். தேர்தல் ஆணையம் இன்னும் வலுவாக செயல்பட வேண்டும் என்றால் இவங்க 3 பேரை தான் நீங்கள் உள்ள கொண்டு வரணும். எலெக்ஷன் கமிஷனருடைய அப்பாயின்மெண்ட் என்பது ஒரு கன்சல்டேட்டிவ் ப்ராசஸாக கொண்டு வந்து CJI, chief justice of இந்தியாவை உள்ள நீங்கள் கொண்டு வரணும் அப்படிங்கிறத அரசு அமைத்த குழு அது கொடுத்திருக்கக்கூடிய அறிக்கையை அதை நாடாளுமன்றத்திலும் நீங்கள் வைத்துவிட்ட பிறகு அதற்கு எதிராக ஒரு சட்டம் இயற்றுவீர்கள் என்று சொன்னால் சொந்த அரசினுடைய முடிவுகளையே அன்றைக்கு அப்ப அந்த கமிட்டியை எதுக்கு அமைச்சிங்கிற கேள்வி வருது. உச்சநீதிமன்றம் இதன் அடிப்படையில் வைத்துதான் தீர்ப்பையே கொடுத்திருக்கிறது. அப்ப அப்படி இருக்கும்போது என்னதான் பண்றீங்க? நீங்க நினைக்கிறதெல்லாம் சட்டம் அப்படின்னா நீங்க நினைக்கிறவர்கள் தான் இந்த நாட்டில் எல்லா பொறுப்புகளிலும் இருக்க வேண்டும் என்கிற இடத்திற்கு இந்த நாட்டை, அதனுடைய உறுதித்தன்மையை, அதனுடைய அடிப்படை, the concept of India என்று சொல்வார்கள் இல்லையா, இந்தியா என்கிற அந்த அந்த எண்ணம், அந்த அந்த ஐடியாலஜி, அந்த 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 அதனுடைய அடிப்படை கூறு இன்றைக்கு ஆபத்தில் இருக்கிறது என்பதைத்தான் இது உணர்த்தி இருக்கிறது. உச்சநீதிமன்றம் இதில் தலையிட மறுத்திருப்பது என்பது இந்தியாவினுடைய வரலாற்றில் சுதந்திரத்துக்கு பிறகான இந்த வரலாற்றை வரலாற்று ஆசிரியர்கள் பல பத்தாண்டுகளுக்கு பிறகு, சில நூறாண்டுகளுக்கு பிறகு எழுதும் பொழுது நிச்சயமாக அது ஒரு கரும்புள்ளியாக மாறிப்போகும். எமர்ஜென்சியை இந்திரா காந்தி கொண்டு வந்தது தொடர்பான வழக்கில் ஒரே ஒரு நீதிபதி மட்டும்தான் அதை எதிர்த்து அன்றைக்கு தீர்ப்பளித்தார். அதை ஆதரித்து அது லீகலா சரி என்று மற்ற நீதிபதிகள் 4 அல்லது 6 பேராக இருக்கும், ஏன்னா அது 5 நீதிபதிகள் அமர்வாக இருந்தால் 4 பேர் அப்படி தீர்ப்பளித்தார்கள். வரலாறு இன்றைக்கு வரைக்கும் அதை எதிர்த்த அந்த ஒரு நீதிபதியைத்தான் தன்னகத்தே எடுத்திருக்கிறது. அவர் பேசிய அந்த டிசன்ட் நோட் இருக்கிறது இல்லையா, அதுதான் இன்றைக்கும் மாணவர்களினால் பார்க்கப்படுகிறது, படிக்கப்படுகிறது. ஏனென்றால் அந்த எமர்ஜென்சியை நீதிமன்றம் ஆதரித்த பிறகும் கூட இந்திரா காந்தி மக்களிடம் மன்னிப்பு கேட்கக்கூடிய இடத்திற்கு வந்தார். அது சரி என்று சட்ட பேக்கப் வந்த பிறகும் அவர் மக்களிடம் மன்னிப்பு கேட்டதற்கான காரணம் அது மக்களினுடைய ஜனநாயக கூறுகளுக்கு எதிராக இருந்தது என்பது இந்திரா காந்தி தெரிந்தே செய்திருந்தாலும் அதை நீதிமன்றம் ஆதரித்திருந்தாலும் அதற்கு கொடுக்கப்பட்ட டிசன்ட் ஜட்ஜ்மெண்ட் தான் வரலாற்றில் இன்னமும் கடந்து நிற்கிறது. அப்படியான ஒரு டிசன்ட் அப்படிங்கிறது நம்ம சமீபத்தில் பார்க்கும் பொழுது டிமானிட்டைசேஷன்ல தனித்து அது சட்டவிரோதம் என்று சொன்ன ஜஸ்டிஸ் PV நாகரத்னாவினுடைய தீர்ப்பு என்பது உச்சபட்சமாக ஒரு மகுடமாக போய் சேரும். அப்படி ஒரு காணாமல் போன விஷயங்களை தாண்டி விமர்சனத்திற்கு உள்ளாகக்கூடிய ஒரு இடத்தில் நீதிமன்றம் தலையிட மறுத்தது அப்படிங்கிற இந்த ஒரு நிகழ்வும் கூட வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. உள்ளபடியே அதை எடப்படட்டும், அது சரி தவறு என்பதை தாண்டி பேலன்ஸ் ஆஃப் கன்வீனியன்ஸ் அப்படிங்கிற இடத்திலிருந்து நீதிமன்றம் இதை அணுகியிருந்தால் இன்னும் அது சிறப்பானதாக இருந்திருக்கும் அப்படிங்கிறது தான் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. அவரவர்களுக்கான பார்வையிலிருந்து அவர்கள் பேசுகிறார்கள். ஆனால் தேர்தல் என்பது ஒட்டுமொத்தமாக ஒரு தேசத்தினுடைய தலையெழுத்து என்பதை சட்ட அறிவுடைய நுண்மான் நுழைபுலமுடைய நீதிபதிகள் ஏன் கவனிக்க அல்லது கருத்தில் எடுக்க தவறினார்கள் என்பதை அவர்கள் பதில் அளித்தாலும் அளிக்காவிட்டாலும் வரலாறு உரியபடியே அதற்கான எடையை போடும், பதிலை அளிக்கும் அப்படிங்கிற இடத்திலிருந்து நாம் இதை அணுக வேண்டியிருக்கிறது. தேர்தல் ஆணையம் இனி முழுக்க முழுக்க பாஜகவினுடைய ஒரு விங்கை போல, ஒரு ஐடி விங்கை போல, ஒரு மகளிர் அணியை போல அதுவும் ஒரு அணியாகத்தான் மாறப்போகிறது என்பதும், அதை தடுப்பதற்கு இன்றைக்கு வரை சட்ட ரீதியாகவும் சரி எதிர்க்கட்சிகளும் சரி எந்த விதமான ஆயுதமும் இல்லாமல் நிராயுதபாணியாக நிற்கிறார்கள் அப்படிங்கிறதும் தான் இன்றைக்கு நம் முன்னால் இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இதனுடைய விரிவுகள், டெவலப்மெண்ட்ஸ் எப்படி வருகிறது அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்த நிலைகளில் விரிவாக பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.